வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சை அது மட்டும் நம்மளுக்கு எல்லா மூட்டு வலிகளுக்கும் வந்து நம்மளுக்கு காமனாக இருக்கும். சோரியாசஸை கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணால் மட்டும்தான் சோரியாட்டிக்னால ஏற்படக்கூடிய அந்த வலிகள், மூட்டு வலி வந்து நம்மளுக்கு கார்ட்லேஜ் ஃபஸ்ட்டு உரச ஆரம்பிக்கும். கார்ட்லேஜ் உரசி தேஞ்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து நம்மளுக்கு உரச ஆரம்பிக்கும். அறுவை சிகிச்சை இல்லாமல் முற்றிலும் நம்ம மூலிகை மருந்துகளை வச்சே நம்ம குணப்படுத்திடலாம். ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம எக்ஸ்டர்னலாக நம்மளுக்கு அந்த வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சை அது மட்டும் நம்மளுக்கு எல்லா மூட்டு வலிகளுக்கும் வந்து நம்மளுக்கு காமனாக இருக்கும். பட் உள்ளே வந்து நம்ம இன்டர்னலாக நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசின்ஸ் வந்து ஒவ்வொரு மூட்டு வலிக்கும் வித்தியாசப்படும். இப்போ மூட்டு வலிகள் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தேய்மானத்தினால ஏற்படக்கூடிய மூட்டு வலி, ரத்தம் வந்து கேடடைஞ்சு அந்த நல்ல அணுக்கள் எல்லாமே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல அணுக்கள் எல்லாமே வந்து தன்னோட உடம்பையே வந்து நம்மளுக்கு சிதைவுபடுத்தி விட்டு மூட்டுகளை வந்து சேதப்படுத்தி விட்டு நம்மளுக்கு வலிகளை ஏற்படுத்தி உண்டு பண்ணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு அதிக அளவில் யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து நம்ம ஜாயின்ஸ்லலாம் நம்மளுக்கு வந்து டெபாசிட் ஆகுது அப்படின்னாலும் மூட்டு வலிகள், கை கால் வலிகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தி விடும். அப்போ அந்த யூரிக் ஆசிட் எல்லாமே வந்து கிட்னி ஃபங்க்ஷனை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு அது எல்லாம் வெளியேற்றக்கூடிய மருந்துகள் எடுக்கும்போது அந்த மூட்டு வலிகள் நம்மளுக்கு வந்து குணமாகும். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து கோனோகாக்கல் ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு விதமான கிருமிகள்னால, அப்போ அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய மருந்துகள் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரியான ஆர்த்ரைட்டிஸ் நம்மளுக்கு சரியாகுது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சோரியாசஸை கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணால் மட்டும்தான் சோரியாட்டிக்னால ஏற்படக்கூடிய அந்த வலிகள், மூட்டு வலி வந்து நம்மளுக்கு சரியாகும். ஒரு சில பேர்த்துக்கு ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்து எப்போல்லாம் நம்மளுக்கு வரும் அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரி ஒரு சில லேடிஸ்க்கு வந்து டெலிவரிக்கு அப்புறமா வந்து ஒரு சில ரியாக்ஷன்ஸ் உடம்புல மாறுதல்கள் ஏற்படுறதுனால இல்லை அனிமிக் ஆகுறதுனால அதை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் அவங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ சாதாரணமாக மூட்டு தேய்மானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அழல் கீழ் வாயு அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து தீக்குற்றம், நம்மளுக்கு உடம்புல வந்து ஹீட் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்படுறதுனால அப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சரியான அளவில் செரிமானம் இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும், வாதம் வந்து தன்னுடைய உடம்புல வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ மூட்டுகளில் வந்து இருக்கக்கூடிய எண்ணெய் பசை வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா எண்ணெய் பசை குறைஞ்சிது அப்படின்னாவே நம்மளுக்கு மூட்டுகள் வந்து ஒன்றோட ஒன்று நம்மளுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். சேர்ந்து அந்த கார்ட்லேஜ் ஃபஸ்ட்டு உரச ஆரம்பிக்கும். கார்ட்லேஜ் உரசி தேஞ்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து நம்மளுக்கு உரச ஆரம்பிக்கும். இது நம்மளுக்கு வயது ஜாஸ்தியாக ஆக நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
ஒன்று வயது ஜாஸ்தியானாலும் நம்மளுக்கு வரும். சரியாக நம்ம மூட்டுகளை வந்து நம்ம உபயோகிக்கலை அப்படின்னாலும் சீக்கிரம் நம்மளுக்கு மூட்டு வலிகள் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலிகள் வந்த பின்பு இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு மூட்டு வலிகள் வருது அப்படின்னா நம்ம சரிப்படுத்தி, நம்ம செரிமானத்தை சரிப்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை நம்ம நீக்கிட்டு அந்த மூட்டுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து நம்ம நார்மலாக இயற்கையாக நம்ம செக்ரீட் பண்ண வச்சு வலிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும். அந்த மாதிரியான சிகிச்சை முறை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கல, வலி நிவாரண மாத்திரைகள் போட்டு மூட்டு வலிகளை மறைச்சிக்கிறாங்க அப்படின்னா பின்னாடி நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ் வந்து சிவியராக நம்மளுக்கு இருக்க ஆரம்பிக்கும். மூட்டுகளை யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் நம்மளுக்கு வலிகள் ஏற்படும். அதே மாதிரி மூட்டுகளை வந்து நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை சரியாக நம்ம கவனிக்காமல் தொடர்ந்து நம்ம வலி மாத்திரைகளை போட்டு நம்ம வேலைகளை செய்ய தொடங்கிட்டோம், ஓவராக நம்ம வேலை செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு மூட்டு வலிகள் நம்மளுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நோய் தொடர்ந்து தைராய்டுனால இல்லை வேறு ஏதாவது ஒரு சில நோய்கள்னால நம்மளுக்கு மூட்டு வலிகள் நம்மளுக்கு வந்து ஏற்படுது. அதே மாதிரி ரீனல் ஃபங்க்ஷன்ஸு, ஸ்டோன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் ஆண்களுக்கு பெரும்பாலும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மூட்டு வலிகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அந்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா அதில் யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். போன்ஸ் கடியிலையும் அவங்களுக்கு போய் டெபாசிஷன் ஏற்பட்டு வலியையும் ஏற்படுத்தி வீக்கத்தையும் உண்டு பண்ணிவிடும். முடக்குவாத பிரச்சனையில் எப்படி இருக்கும் அப்படின்னா வலிகள் வந்து எல்லா ஜாயின்ஸ்லையும் இருக்கும். சின்ன சின்ன மூட்டுகள்ல இருந்து, சின்ன சின்ன மணிக்கட்டுகள்ல இருந்து நம்மளுக்கு எல்லா பெரிய மூட்டுகள் வரைக்கும் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்படும். அப்போ அந்த ஒவ்வொரு மூட்டுகள்லையும் நம்மளுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ், நம்மளுக்கு விரைப்புத்தன்மை நம்மளுக்கு வந்து ஏற்படும், வீக்கத்தோட நம்மளுக்கு காணப்படும். ஒரு சில பேர்த்துக்கு பந்து உருட்டி வச்சா நம்மளுக்கு எப்படி வீக்கம் இருக்குமோ அந்த அளவுக்கு வீக்கங்கள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு காணப்படும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையெல்லாம் இருக்கும். இது முடக்குவாதம் நம்ம சொல்கிறோம். ஏன் நம்ம முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு மனிதனை வந்து அது படுக்கையிலேருந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு எல்லா ஜாயின்ஸையும் ஸ்டிஃப்னஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு அசைக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு படுக்கையிலே முடக்கி போட்டுறது தான் நம்மளுக்கு முடக்குவாதம், சரவாங்கி வாதம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து நம்ம சிகிச்சை கொடுக்கும்போது, ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய சிகிச்சை நம்ம கொடுக்கும்போது அந்த ஆட்டோ இம்யூனிட்டி தான் நம்மளுக்கு இதில் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால நம்ம ரத்த அணுக்களை நம்ம வந்து நல்ல முறையில் நம்ம உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த முடக்குவாத பிரச்சனையை வந்து நம்ம அழகாக நம்ம வந்து க்யூர் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ மூட்டு வலிகள் நம்மளுக்கு வருது அப்படின்னா எந்தெந்த காரணத்தினால வந்திருக்கு, எந்த குற்றம் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, நம்ம நாடிகளில் என்ன மாற்றங்கள் இருக்குது, நம்ம உடம்புல என்ன உபாதைகள் இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, காரணம் ஃபஸ்ட்டு எங்கேருந்து உருவாயிருக்கு அப்படின்றத நம்ம நாடி மூலமாக ஃபஸ்ட்டு பரிசோதிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சிகிச்சை கொடுக்கும்போது தான் எந்த ஒரு மூட்டு வலியாக இருந்தாலும் நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமல் முற்றிலும் நம்ம மூலிகை மருந்துகளை வச்சே நம்ம குணப்படுத்திடலாம். கூடவே சேர்ந்து மூட்டுகளை வந்து அவங்களால அசைக்க முடியல, நடக்க முடியல, ரொம்ப நாளாக படுத்தே இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சையும் சேர்த்து பண்ணும்போது முழுமையான அளவில் நம்மளுக்கு குணம் கிடைக்கும், நல்ல அளவில் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான மூலிகை மருந்துகள் தான் ஹெர்பல் மருத்துவமனையில் மூட்டு வலிகளுக்காக நாங்கள் வந்து நிறைய சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நடக்க முடியாதவங்க கூட எந்திரிச்சு நடத்திருக்காங்க நம்ம கொடுக்கக்கூடிய சிகிச்சையினால. அதனால சர்ஜரி இல்லாமல் நம்ம மூட்டு வலிகளை வந்து நிரந்தரமாக நம்ம மூலிகை மருந்துகள் வச்சு நம்ம குணப்படுத்திடலாம்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.